நல்லா தான் இருக்கு. ம். Rose colour lip. ஓ அப்படியா? சரி சரி. நான் என்னடா இப்படி போட்டீங்கன்ட்டு ஒரே வருத்தம் ஆயிட்டு எனக்கு. மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் அண்ணா சூப்பர். பிஎன்பிபி ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்பு நீ பையனாக இருந்தால் தான் யூஸு, பொண்ணாக இருந்தால் உனக்கு யூஸ் இல்லை. ஏன்னா பொண்ணு பேரை வச்சுக்கிட்டு பையன் வர்றதும் பையன் பேரை வச்சுக்கிட்டு பொண்ணு வர்றதும் இருக்குது. நீ பையனாக இருந்தால் மெம்பர்ஷிப் வந்து யூஸு தான். டூ மந்த்துக்கு முன்னாடி நானும் என்ன சொல்லுதீங்க? இப்போ நல்லா இருக்கீங்களா? கரூர் ஆ கச்சைகட்டி நதியா வாங்க. பிஎன்பிபி ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காலையில் லைவ் போட்டேன், ஒருத்தருமே வரல. ஓ அப்படியா? சரி சரி, சாப்பிட்டீங்கல்ல. இப்போ எங்கே இருக்கீங்க? ரெஸ்ட்டா? ஜூம் அவுட் அதெல்லாம் பண்ண முடியாது போ. தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இருக்குது, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. தங்க விலை உங்கள் ஊரில் கம்மியாக ஃப்ரெண்டு? எண்பத்தி நாலாயிரம் கரூர் கார்த்திக் திருநெல்வேலியில். திருப்பதி வாங்க வாங்க.
சிவராஜ் ஹாய், எப்படி இருக்கீங்க? சிவராஜ் பிஎன்பிபி ஃபேமிலியை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் லைவ் உண்டு. Happy women's day, thank you thank you. Hi hi aunty, hi. வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?